ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து ப்ரெட்டில் வடை செய்ய போகிறோம். மெது வடை மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ப்ரெட்டு வடை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு எட்டு ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ப்ரெட்டு, மினி ப்ரெட்டு, சின்ன பேக்கெட் வரும்ல, அந்த ப்ரெட்டு தான் இது. இப்போ பெருசு போடுற மாதிரி இருந்தால் ஒரு ஆறு போட்டால் போதும். சைடில் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் இந்த ப்ரௌன் கலரில் இருக்குல்ல, இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வேஸ்ட்டு பண்ண வேணாம். பவுட்ரு பண்ணி வச்சிட்டோம்னா, பவுட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சம் கடாயில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்து இதை எடுத்து ஃப்ரீசரில் வச்சிட்டோம்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடும்போது அதுக்கு யூஸ் ஆகும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு கப்பு தயிர், புளிக்காத தயிர் தான், நல்லா ஒரு கப்பு தயிர் இது சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். தயிர் சேர்த்த உடனே நல்லா ப்ரெட்டு வந்து சாஃப்டாக ஆகிடும். மிக்சியில் போட்டு அடிக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே கொஞ்சம் பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு ப்ரெட்டு நல்லா ப்ரெட்டு குழஞ்சி வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ப்ரெட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் இந்த சின்ன கிண்ணம், ஒரு கிண்ணம் அளவுக்கு ரவை, அதே கிண்ணத்துலேயே ஒரு கிண்ணம் அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு. இப்போது இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சால்ட்டு வந்து கொஞ்சம் பார்த்து போட்டுங்க. ப்ரெட்டில் உப்பு இருக்கும், அதனால் சால்ட்டு கம்மியாக போடுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தயிர் பத்தலைன்னா தயிரே வேணும்னாலும் ஊற்றணும்னு நினைக்கிறவங்க இன்னொரு த கப்பு தயிர் வேணுனாலும் தயிர் சேர்த்துக்கலாம். அப்படி தயிர் வேணான்னு நினைக்கிறவங்க. இதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். ஓரளவுக்கு இது ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். சும்மா லேசாக பிசையணும். லேசாக தண்ணி தெளித்து போதும், இந்த அளவுக்கு தண்ணி.
இப்போ இந்த அளவுக்கிட்ட ஏன்னா ரவையெல்லாம் கொஞ்சம் ஊற ஊற அதில் இருக்க தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மூடி ஒரு கால் ஹவர் இருபது நிமிஷம் ஓரமாக வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து ரெண்டு வெங்காயம், இஞ்சி, ஒரு பச்சை மிளகா. குட்டீஸ்லாம் நிறைய சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும், நிறைய போட வேண்டாம். இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை. கருவேப்பிலையும் பொடிசாக நறுக்கி போட்டுக்கலாம். வெங்காயமும் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். இதுவும் பொடிசாக நறுக்கியாச்சு. இப்போ வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணது எல்லாத்தையும் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் ஒன்று ஒன்று தனித்தனியாக வரும், இல்லைன்னா மொத்த மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வெங்காயத்தெல்லாம் தனித்தனியாக பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து சோட்டா மாவு சேர்க்கணும். இதை ஃபஸ்ட்டு வெங்காயம் ஒன்று ஒன்று ஒன்றா மொத்த மொத்தமாக இருக்கிறதெல்லாம் தனித்தனியாக உதுத்து விட்டுடுறேன். இப்போ இதில் சோட்டா மாவு ஒரு கால் ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் கால் ஸ்பூன் சோட்டா மாவு. இது சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் எப்பயுமே சுடும்போது சோட்டா மாவு சேர்க்கும் போது எப்போ நம்ம எண்ணெய் கடாயில் போட போகிறோமோ அப்போ சேர்க்கணும். நல்லா சோட்டா மாவு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருந்த தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியாக நீர்க்காக இல்லாமல் ரவாயெல்லாம் நல்லா ஊறி மாவு கரெக்டாக நல்லா வடை மாவு மெது வடை மாதிரி வந்துருச்சு பாருங்கள். எல்லா இடமும் போகிற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கணும். நல்லா அடித்து கலக்கணும். ஓகே, எண்ணெய் இப்போது கடாய் வச்சுருக்கேன் நான் ஸ்டவ்வில். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு ஒரு உருண்டை எடுத்து கையிலையே வச்சு தட்டி அப்படியே நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டு அப்படியே தட்டிட்டு நடுவில் ஹோல்ஸ் போட்டு கடாயில் போட வேண்டியதான். இந்த மாதிரி போடுறதுக்கு பிகினர்ஸ்க்கு பயமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு பேப்பரு இல்லை வாழை இலை அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி தட்டிட்டு அதுக்கப்புறமா இதில் சேருங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடுங்க. ஏன்னா ப்ரெட்டுன்றதுனால டக்குன்னு நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடும். வெளியிலலாம் உள்ளேயும் வெந்து வரணும்ல. அதனால் மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் குடிக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் குடிக்கல. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக மெது வடை மாதிரியே ப்ரெட்டு வடையும் அருமையாக இருக்குது. இதுக்கு சைடிஷ்ஷு தேங்காய் சட்னி, கார சட்னி, புதினா சட்னி, இந்த மாதிரி சட்னியை வச்சு ஒரு கிளாஸ் டீ போட்டு ஈவினிங் டைமில் உட்காந்து இந்த மழை டைமுக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குட்டீஸ்க்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. மெதுவடை, ப்ரெட்டு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Sowmiya ulagam சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வடை பாருங்கள், சூடாக இருக்குது. உள்ளே நல்லா எவ்வளோ சாஃப்டாக, வெளியில் கிறிஸ்பியாக அருமையாக இருக்குது. இதே மாதிரி வடையும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாடி வச்சுன்னு இருக்காதீங்க.
Okay, thank you. Thanks for வாட்சிங்.
போடுறதா நீங்க போடுங்க.
பாய்.